Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டு மாதம் முடிந்து மூன்றாவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜனவரி மாதமும் முடிந்து பிப்ரவரி மாதமும் முடிந்து மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகி நடக்கிறதுல நிறைய கிரக மாற்றங்கள், கிரக நிலைகளுடைய அமைப்பை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறுவது ஜோதிடர்கள் கணிச்சிட்டு இருக்காங்க. அப்படி கணிச்சு சொல்றதுல இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்கு பார்க்க போகிறோம். துலா ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா, ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு மார்ச் மாதம் இதெல்லாம் நடக்கும் என்று ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மார்ச் மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்தால் எந்த மாதிரியான நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். கடவுள்கிட்ட நாம் கதறி நின்று கத்துனாலும் நடக்க வேண்டிய விஷயம் என்னமோ கிரகநிலைகள் பொறுத்து நடந்தே தீரும். அதனால் கிரகநிலைகளால் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். ஆக்சுவலி ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிக்கக்கூடிய எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடக்கிறதுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை அதிகமாகவே வந்திருக்கு. அதன்படி துலா ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் வந்து வல வரப்போகுது. கிரகங்கள் இந்த மாதிரி வல வருவது ரொம்பவே வந்து அதிசயம். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள், ரணருண ரேகஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள், இந்த மாதிரி மூன்று மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து கிரகநிலைகள் வல வர்றதுனால மார்ச் மாதம் ஒரு ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். அப்புறம் கிரக மாற்றங்களும் மார்ச் மாதம் இருக்குது. கிரக மாற்றங்கள் எப்பப்பங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணுங்கள். மார்ச்சுடைய நான்காம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வகரகதி அடைய போகிறாரு. மார்ச்சுடைய ஒன்பதாம் தேதி புதன் பகவான் வகரகதியை அடைய போகிறாரு. மார்ச்சுடைய பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. மார்ச்சுடைய பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச்சுடைய முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக மாற்றங்களும் மார்ச்சில் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதாவது அளவான பேச்சோடு வேலையை சரியாக செய்து முடிக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் எதிலும் தன்னம்பிக்கையோடு ஈடுபடுற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிலும் தன்னம்பிக்கையோடு ஈடுபட்டிங்கன்னா காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதே சமயம் உங்கள் ராசிக்கு புதிய வகையான தொடர்புகள் கிடைக்கும். அதன் மூலியமா மகிழ்ச்சியானது உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே முக்கிய நபர்களுடைய அறிமுகமானது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அறிமுகம் மூலம் நட்பு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. இதனால் எதிர்பார்த்தபடி எல்லாமே வந்து நடக்கும். அதே சமயம் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும், இன்னொரு பக்கம் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். இதுதான் மார்ச் மாதம் உங்களுக்கு சொல்லப்பட்ட விதி. அப்புறம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு வேகமானது இந்த மாதம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதங்கள்லாம் வந்து நீங்கும். அப்புறம் பார்ட்னர்களிடம் இருந்து வந்த மன சஞ்சலங்கள்லாம் மாறும். ஸோ பார்ட்னர்களோடு இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா தொழிலில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திடீர் திடீரென பயணத்தை சந்திக்கிறதுக்கு நேரலாம். மேல அதிகாரிகளிடலாம் அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு நல்ல வெற்றியை காண முடியும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு தக்க பலன் வந்து கிடைக்கும். கிடைச்ச பலனை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றியானது அடைய முடியும். எதிர்பார்த்த இடமாற்றம் கூட ஏற்படும். இடமாற்றம் வேணும்னா அதற்கான முயற்சியில் இறங்குங்க. கண்டிப்பாக இந்த மார்ச் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் தாங்க கிடைக்க போகுது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது ஒற்றுமையானது இந்த மாதம் அதிகரிக்கும். ஆனாலும் கவனமாக எல்லாரிடமும் அனுசரித்து செல்வது உங்கள் ராசிக்கு நல்லது.
அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். அதே சமயம் பிள்ளைகளோடு கவனமாக இருக்கிறது, அன்பாக பேசுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் கஷ்டம் வரும். அப்புறம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. அதனால் ஈஸியாக உங்களால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். அப்புறம் பெண்கள் துலா ராசிக்காரங்களுக்கு கூட மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உண்டாகும். அடுத்தவர்களோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் ரிஸ்கெல்லாம் வந்து சொல்லப்படல. ஆக மொத்தம் குடும்ப ரீதியாக இந்த மாதிரியான பலன்கள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த துலா ராசிக்காரங்களுக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். அதை மட்டும் கட்டுப்பாடோடு வைத்துக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் உங்கள் துறையில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நன்மை தரும். இது கலைத்துறையை சேர்ந்த துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரியங்களில் திடீர் தடைகள்லாம் வந்து ஏற்படலாம். அதே போல் எது செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு செய்யணும். அப்போ தான் சாதகமான பலன் கிடைக்கும். சக மனிதர்களெல்லாம் அனுசரித்து செல்லணும். இல்லைனா உங்களுக்கு தான் ஆபத்து. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படும். ஸோ அந்த அலைச்சலை மட்டும் குறைத்துக்கிறது உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் தடை தாமதங்கள்லாம் ஏற்படலாம். மற்றவர்களை அனுசரித்து செல்வது இந்த மாதத்துக்கு உங்களுக்கு நல்லது. பெரியோர் ஆசிரியருடைய அரவணைப்பு உங்களுக்கு இருக்கும். அதனால் மாணவர்கள் நீங்கள் நினைத்தது சாதிக்க முடியும். ஸோ இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன் இந்த மார்ச்சில் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சித்திரையில் பிறந்த துலா ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுப்பறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படி நடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதனால் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அப்புறம் சுவாதியில் பிறந்த துலா ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகம் ஏற்படும். சந்திரன் சஞ்சாரத்தால் வாழ்க்கையில பிடிப்போ ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கும். நட்சத்திரநாதன் ராகு தனது பலத்தால் பாதிப்பை உண்டாக்காம காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இந்த மாதம் கிடைக்கிறதுனால இதற்கேற்ப பொறுமையாக இருக்கணும் என்று உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் விஷாகம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாத குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனைகள் செய்து கொள்ளுங்க. கொடுத்துட்டு காப்பாற்ற முடியலன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் இதில் மட்டும் கவனமாக இருங்க. ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு பரிகாரம் இந்த மாதம் என்ன செய்யணும்னா லக்ஷ்மி அஷ்டோத்தரம் படிக்கணும், இல்லைனா கேட்கணும். இதை செய்து மகாலட்சுமி வணங்குனீங்கன்னா செல்வம் இந்த மாதம் சேரும், செல்வாக்கும் உயரும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு ஐந்து, ஆறு, ஏழு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. முழுமையாக துலா ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்க பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணிட்டீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோலாம் இனி நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய துலா ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வேறு ஒரு வீடியோவில் நான் போடுறதை நீங்கள் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். Thank you.